செல்லக்குட்டீஸ், ரோசியா பல்பு நான் கேட்டிருந்தேன் இல்லையா? என்னமோ தெரிலங்க, சின்ன பிள்ளைங்க ஆசைப்படுங்கள்ல, அந்த மாதிரி எனக்கு ஒரு திடீர் ஆசை வந்துச்சு. அவ்வளோ ஹாப்பியாக நான் வந்து இந்த ரோசியா வந்து அது ஆரம்பித்ததுலேருந்தே பிடிக்கும். அது பாவம் ரொம்ப மல்டிப்ளை ஆகிறதுனாலையோ என்னவோ தெரில, அது வந்து நிறைய பேர் அதை ரொம்ப மதிக்கிறதில்ல. அந்த பிங்க்கு தான் சிஸ்டர் இருக்குது, அந்த பிங்க்கு தான் பிங்க்கு தான்பாங்க. நான் நினப்பேன், என்ன க்யூட் அது அப்படின்னு நினப்பேன். ஏன்னா அதில் உள்ள அந்த சூப்பர் பிங்க்கு, அதுக்கப்புறம் அது நடுவில் இருக்க அந்த ஒரு க்ரீனு, அந்த க்ரீனை சுற்றி ஒரு ஒயிட் லைன் வரும். ஒரு லேயர் லைன் கிடையாது, ஒரு லேயர் ஒரு மாதிரி ஒரு ஸ்ப்ளாஷ் ஆன மாதிரி இருக்கும் ஒயிட் அந்த இடத்துல. அதை நோட் பண்ணியிருப்பீங்களான்னு தெரில. அந்த க்யூட்னஸ்ஸு அதெல்லாம் பார்க்கும்போது க்யூட்டாக இருக்கும். பூக்கும்போது மொத்தமாக குப்புன்னு பூக்கக்கூடியது இதுதான். தமிழச்சி GARDEN பண்ணுற ஒரு விஷயத்தில் திரும்ப எல்லாருக்கும் ரோசியாவை பிடிக்க வைக்கணும். ஸோ அதுதான் ப்ராஜெக்ட்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா லில்லி லவ்வர்ஸ், அது எப்படி அந்த லில்லியை வந்து அவ்வளோ ஒரு இதாக சொல்ல முடியும்னு எனக்குள்ளே ஒரு கோவம் பார்த்திங்கன்னா அதுதான். ஸோ அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த ரெயின் லில்லிஸில் ரோசியா, என்ன நீங்கள் சாதாரண ரோசியான்னு சொல்லிட்டீங்க எல்லாம், ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, நிறைய பேர். அப்புறம் இன்னொருத்தவங்க பார்த்திங்கன்னா எல்லோ கலர் ரெயின் லில்லியை வந்து இது வந்து வீடு, அதாவது புல்லுங்க, இது புல்லுக்கு சமம். எப்படிடா இப்படிலாம் பேச முடியும்? ரெயின் லில்லி லவ்வர்ஸ்னால் எல்லாம் புல்லுன்னா எல்லாம் புல்லை தானே, அது எப்படி ஒரு பிள்ளை இதை ஒரு பிள்ளை அதுன்னு சொல்ல முடியுமா? நம்ம குழந்தைங்கள சொல்கிறேன், பிள்ளைன்னா நீங்கள் தான் நினச்சிக்கிறாதீங்க. ஸோ அதனால் ஒரு ரோசியா மேலே ஒரு லவ், ரோசியாவையும் இப்படி வளர்க்க முடியுமா, ரோசியாவாலையும் இவ்வளோ அழகாக காட்ட முடியுமா அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட் தான். அதோட இன்னொரு ஒரு இது கூட உண்டு. அதில் ஒரு விஷயம் நான் பண்ணணும்னு நினச்சி தான் அது வந்து நான் நிறைய பேர்கிட்ட கலெக்ட் பண்ணணும்னு நினச்சது. The first blessings என்னோடய அம்மா, எங்கள் ஊர் தான் அவங்க, அவங்கக்கிட்டேருந்து எனக்கு கொடுத்து விட்ருக்காங்க இது. இந்த பாருங்கள், ரோசியா 90 பல்ப்ஸ் அப்படின்னு போட்டு எனக்கு வந்திருக்கு பாருங்கள். எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக நான் அதை ஃபீல் பண்ணுறேன். I am so blessed. நான் என் ஹஸ்பண்ட் ஒரு கோட் வச்சுருப்பாங்க அவங்களோட மொபைல் இதில், I am not lucky I am blessed அப்படின்னு போட்டிருப்பாங்க. லக்குங்கிறது கிடையாது, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அதில் தான் இது வந்தது. நெக்ஸ்ட்டு இதுக்கு ஒரு தனி நோட்டு போட்டு நான் இது யாருன்னு காமிக்கல, ஓகே போட்டு நான் வந்து எனக்கு வந்த இது அடுத்து ஒரு பார்சல் வந்திருக்கு இங்கே. இப்படி ரோசியாவே அவ்வளோ கட கட கடன்னு எனக்கு இப்போ வந்துட்டுருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் திரும்ப நான் என்ன பதில் தருவேன், அவங்களுக்கு என்ன நான் கொடுப்பேன் அப்படின்னா, யாருமே சிஸ்டர் ப்ளீஸ், அதுலேயும் இவங்க பர்டிகுலராக நோமா அம்மா கொடுத்தது நீ தரக்கூடாது தரக்கூடாது, அது எங்கேருந்து வந்துச்சு இந்த பாசம் என்னன்னு எனக்கு தெரியவே இல்லை. உண்மையிலே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. பட் நான் என்ன பண்ணணுமோ அதை அவங்களுக்கு பண்ணிவிடுவேன். அது வந்து என் தங்கங்களுக்கும் தெரியும், இல்லைன்னா எனக்கு தூக்கம் வராது. ஸோ எனக்கு பிடிச்ச ஒன்று அவங்க பண்ணும்போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன இருக்கும்னு எனக்கு தெரியும். அதுக்கானதான் ஈச் அண்ட் எவ்ரி ஒன் யார் யாரெல்லாம் நான் உங்களுக்கு அனுப்புகிறாங்களோ அவங்களுக்கு நம்ம கொடுப்போம்னு தெரியும். அதுவும் I want only mother பல்புன்னு சொன்னேன். இந்த ரோசியாவில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் மதர் பல்புங்க. பாருங்கள், மொட்டை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். தமிழச்சி கார்டனோட வீடியோ பார்த்துட்டு ரோசியா அடுத்து ஒரு பல்பு கூட யாரும் அதை சாதாரணமாக நினைக்கக்கூடாது. ஏய் செம்மையாக இருக்குல்லடா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணணும். அந்த மாதிரி வைக்கணுன்ற ஆசையில் தான் நான் வந்து இந்த பல்பு வந்து கலெக்ட் பண்ணது.
ஏன் சிஸ்டர் எக்ஸாட்டிக்ஸாக பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல்லாக அவ்வளோ வெரைட்டிஸ் ஹைப்ரிட்ஸ் என்ன வச்சுருக்கீங்க, ரோசியாவை போய் என்ன சிஸ்டர் கேட்குறீங்கன்னு சிரிச்சு சிரிச்செல்லாம் என்கிட்ட வந்து கேட்டாங்க தங்கங்கள். நான் சொன்னேன் ப்ளீஸ் வச்சுருந்தா கொடுங்க அவ்வளோதான்ப்பா அப்படின்னு. ஒரு 2-3 இயர்ஸ் முன்னாடின்னு நினைக்கிறேன் நான் தமிழ்ச்சி GARDEN ஒரு வீடியோ என் வீட்டு டேபிளில் ஃபுல்லாக வச்சு ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருப்பேன். அதில் ஒரு ஆயிரக்கணக்கான பல்ப்ஸ் ரோசியா இதை விட பெருசு பெருசு பெருசாக மல்டிப்ளை ஆகி நிறைய இருந்தால் ரொம்ப காலமாக இருந்த ஒரு இடத்துல இருந்து நான் எடுத்து அதை வந்து சேலுக்கு கொடுத்தேன். அப்போ இதை நினச்சி பார்க்குறேன், நினச்சி அப்போவே நம்ம இதை யோசிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி. So thank you so much for your love தங்கங்களா. So ரோசியாவை நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கிற மாதிரி வச்சு ரோசியா ஒரு லில்லி வீடியோ ஒரு ஷார்ட்ஸ் ஒரு சேனலில் போட்டிருப்பாங்க, ஒன்லி ரோசியா மட்டும் வச்சு. அது எத்தனாயிரம் வியூஸ், I think லேக்ஸில் கூட போயிருக்குன்னு நினைக்கிறேன் வியூஸ் வந்து போயிருந்தது. ஸோ எதுவுமே வந்து சாதாரண கிடையாது. ஒரு லில்லி லவ்வர்னால் எல்லாமே வந்து நம்மளுக்கு அழகு தான் அப்படின்றத நான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இதை வந்து கலெக்ட் பண்ணது. ஸோ இதோட அவுட்புட் வரும்போது நீங்கள் பார்ப்பீங்க இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஸோ நானும் அதுக்காக வெயிட் பண்ணுறேன். Happy gardening.